Hi friends, good morning. இன்றைக்கி சண்டே. சண்டே என்ன vlog பார்க்க போகிறோன்னா, சண்டே குக்கிங் என்னென்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ மட்டன், இது வந்து என்னென்னா காடை வாங்கியிருக்கேன். ஸோ மட்டன் குழம்பு, அதுவும் மதுரை மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் எண்ணெய் ஊற்றி ஸ்பைசஸ், அதாவது சோம்பு, பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, கடல் பாசி, அப்புறம் பிரியாணி இலை எல்லாம் போட்டு கொஞ்சம் சாட்டே பண்ணி அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளியும் போட்டுக்கலாம்.
என் வீடும் என்.
உப்பு போட்டு வெங்காயத்தை வந்து வதக்குனா கொஞ்சம் வேகமாக வதங்கிரும். ஸோ அதுக்கப்புறம் தக்காளி, அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் பவுடர் ஸ்பைசஸ் போடணும். என்னென்னா மிளகா பொடி, மல்லிப்பொடி, இதெல்லாம் எக்ஸ்ட்ரா தான். ஸோ அதுக்கப்புறம் முக்கியமானது மட்டன் மசாலா பவுடர். எங்கள் வீட்டில் இல்லை, அதனால நான் வாங்கிட்டேன். ஸோ இதை போட்டு மட்டும் குழம்பு வச்சாலே செம்ம டேஸ்ட்டாக வரும். ஸோ கறி முங்குறதுக்கு மேலே வரையும் தண்ணி ஊற்றி ஒரு 5 விசில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா செம்மையான ஒரு குழம்பு ரெடி. ஆனால் அதுக்கு ஒரு டிப்ஸ் இருக்குது, அது நாளைக்கு நான் சொல்கிறேன். அப்புறம் காடையை வந்து தொக்கு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இன்னும் முக்கியமான துண்டு மீனும் சால மீனும் வாங்கியிருந்தோம்.